வணக்கம். நாம் இன்றிலிருந்து பார்க்க இருப்பது தெய்வ வழிபாடு என்பதை பற்றி நாம் முழுமையாக ஒன்றன் பின் ஒன்றாக இஷ்ட தெய்வங்களை நாம் எப்படி பூஜிப்பது, பூஜிப்பதன் மூலமாக நம்முடைய எண்ணமானது எப்படி இந்த பிரபஞ்சத்தில் கலந்து அந்த தெய்வ சக்திக்கு சென்று அடைந்து பலனை பெறுகிறீர்கள் என்பதற்கும், அதே சமயத்திலே உங்கள் உள் மனதிலே நீங்கள் பெற்றுவிட்டது போன்ற ஏற்பாடு செய்து அதை வைத்து நாம் எப்படி செயல் மாற்றம் செய்து நாம் உடல் மன இயக்கத்தை மாறுவது என்பதை பற்றியும் பார்க்க இருக்கிறோம். ஆக இது மிக முக்கியமாக இந்த தெய்வ வழிபாடு என்பது இஷ்ட தெய்வம் என்று சொல்வதை முதலில் பாருங்கள். எனக்கு முருகன் இஷ்ட தெய்வமாக இருக்கிறது, இன்னொருவருக்கு சிவன் என்கிறார், ஒருவர் கிருஷ்ண பரமாத்மா என்கிறார், சிலர் அம்மன் என்கிறார்கள் என்றால் இவைகளுக்கெல்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட இஷ்ட தெய்வம் இருப்பதன் காரணம் என்ன என்றால், அவர்கள் பக்தி யோகத்திலே நாம் பார்ப்பது உன் பக்தியினுடைய ஆழமே நீ அந்த தெய்வத்தை பற்றி நீ எவ்வளவு அறிந்திருக்கிறாய், ஞானத்தை பெற்றிருக்கிறாய் என்பதை வைத்துத்தான் உன்னுடைய ஆழம், அந்த பக்தியின் ஆழம் செல்லுகிறது என்று பார்க்கும்போது, நான் முருகனை பற்றி உணர்ந்திருக்கிறேன், முருகனுடைய அற்புத சக்தியை உணர்கிறேன், அவர் வேண்டிய போதெல்லாம் வந்து எத்துணை முறை வேண்டுமென்றாலும் சரி உதவுவார் என்ற எண்ணத்தை கொண்டவனாக இருக்கிறேன். ஆக ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் முருகா என்னை வந்து காத்து அருள வேண்டும் என்று கேட்கும் என்னை அறியாமல் நான் ஈடுபடுவதுதான் அந்த நாம் நினைக்கும் இஷ்ட தெய்வம் என்று சொல்வது என்று சொல்கிறேன். இப்படி பார்க்கும்போது அடுத்தபடியாக இஷ்ட தெய்வம் என்று அந்த தெய்வ வழிபாட்டிற்கு நாம் பார்த்திருக்கிறோம். Visual anchoring, audible anchoring, sensible anchoring என்று நாம் மூன்றாக பிரித்திருக்கிறோம். விசுவல் ஆங்கரிங் என்றால் சிலை, படம் அல்லது உருவத்தை பார்த்து மனதிலே பதிய வைத்தல் என்று சொல்லும்போது, நாம் அதற்கு பிறகு நாம் பார்த்த இன்றைக்கு பார்க்கும் என்எல்பி சைக்கோ சிம்பாலஜி கூட the activation of the right side brain by symbols என்று சொல்லுகிறோம். இந்த படத்தை வைத்து சிலையை வைத்து பார்க்கும்போது உன்னுடைய வலது பக்க மூளையானது அதில் பதிவை பெறுகிறது என்பது மிக முக்கியமாக பார்க்கிறோம். இரண்டாவதாக நாம் சில மந்திரங்களை வாய் விட்டு சொல்லுகிறோம். முருகா நீ போற்றி, சரவண பவா குகனே போற்றி என்றெல்லாம் சொல்லும் போது அது ஆடிபிள் ஆங்கரிங் என்று நீ அந்த சப்த அலைகள் மூலமாக உன் மனதிலே பதிய வைக்கிறாய். மூன்றாவதாக பூஜை செய்வதன் மூலமாக சில செயல்களை செய்வதன் மூலமாக நீ சென்சிபிள், அந்த உணர்ச்சி பூர்வமாக செய்கிறாய். இந்த மூன்றும் செய்யப்படும் போது நீ ஒரு ஆழ்ந்த நிலையை அடைகிறாய். முழுமையாக உன் மனமானது அமைதி நிலை அடைந்து அந்த தெய்வ சக்தியை நோக்கி ஈர்க்கப்படுகிறாய்.
அதற்கு பின் செய்யும் பிரார்த்தனை முழுமையாக நூற்றிற்கு நீ எவ்வளவு ஆழ்ந்து செல்கிறாயோ அதை விட அற்புதமாக பயன்பெறும் என்பதால் நாம் அடிப்படையில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆக இனிமேல் ஒன்றொன்று தெய்வமாக நாம் இஷ்ட தெய்வத்தை எப்படி பூஜிக்கப் போகிறோம், அதை வைத்து பலன் அளிக்கப் போகிறோம் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு இந்த வீடியோ முடிந்தவுடன் நாம் ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கிறோம். நன்றி.
காட்சியை மனதில் வைத்து அவருடைய அருள் பிராணசக்தி மூலமாக உங்களது உடலுக்கு ஏறுவதை நீங்கள் உணர்கிறீர்கள். அந்த அருள் சக்தி பிராணசக்தி மூலமாக உங்களது உடலில் உச்சி முதல் உள்ளங்கால் வரை ஓடும்போது முழுமையாக உங்களது கவனம் கிருஷ்ணனை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. ஏனென்றால் உங்கள் உள் மனதானது அந்த கிருஷ்ணனை மன கண் முன்னால் வைத்து கொண்டு நீங்கள் பிராண சக்தியை எடுத்து அதை உள் உடம்பிலே செலுத்தி அந்த இருதயத்தின் மூலமாக உங்கள் உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை பாய்ச்சப்படுவதால் அந்த சக்தி கிருஷ்ணனே தந்தது. அவருடைய சக்தி அளவிட முடியாத சக்தியை அந்த பிராண சக்தி மூலம் நீங்கள் பெற்றீர்கள் என்பதை நோக்கும்போது உங்களுடைய முழு கவனம் முழுவதும் அந்த கிருஷ்ணனை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. அமைதி நிலை, கண்களை மூடிய நிலை, அந்த கிருஷ்ணனுடைய காட்சியை மனதிலே பார்க்கும் பொழுது கிருஷ்ணன் விஸ்வரூபம் எடுக்கும். அந்த கிருஷ்ணனை நினைத்து, கிருஷ்ணா, நான் உங்களிடம் முழுமையாக சரணடைகிறேன், எனக்கு வேண்டிய பொழுதெல்லாம் என் மன உடல் ஆரோக்கியத்தை தந்து என்னுடைய செயல்படும் தன்மை அதிகரிக்கப்பட்டு என்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்கான பாக்கியத்தை தரும்படி பிரார்த்திக்கிறேன். கிருஷ்ணா, உன்னையே நான் பிரார்த்திக்கிறேன் என்று கண்களை மூடிய நிலையிலே அந்த விஸ்வரூபமாக இருந்து நீங்கள் கேட்டவுடன் அதை பெறுவதற்கான தகுதியை உடையவராக இருப்பதால் அந்த அருளான சக்தியானது ஓடோடி வருவதை உணர்கிறீர்கள். ஏனென்றால் இறை சக்தி கிருஷ்ணனை போன்ற அந்த இறை சக்தி அளவிட முடியாத சக்தி என்றும், அல்ல அல்ல குறையாத சக்தி என்றும், வேண்டிய பொழுதெல்லாம் எப்பொழுது வேண்டுமென்றாலும் எத்துணை முறை என்னென்றாலும் தரப்படும் என்ற நிலையில் உள்ள அந்த கிருஷ்ணனுடைய சக்தியாக இருந்தாலும் அதை பெறுவதற்கான தகுதி உடையவராக நீங்கள் இருப்பதால் நன்றாக கவனிக்கிறீர்கள். பெறுவதற்கான அந்த சக்தியை கிருஷ்ணனிடமிருந்து பெறுவதற்கான தகுதியை உடையவராக இருப்பதால் அருளான சக்தியானது ஓடோடி வருவதை உணர்கிறீர்கள். கண்கள் மூடிய நிலை, விஸ்வரூபம் அவருடைய சக்தியான முழுமையான உங்களது சிரசிலிருந்து உள்ளங்கால் வரை கொஞ்சம் கொஞ்சமாக பாய்ச்சப்படுகிறது. சக்தியானது உள்ளே செல்ல செல்ல உங்களது உடம்பில் உள்ள சிறு சிறு உபாதைகள் எல்லாம் நீக்கப்படுகிறது.
சிறு சிறு உபாதைகள் என்றால் உங்கள் கால்களிலே, மூட்டுகளிலே அல்லது முதுகிலே இருந்த அந்த சிறிய உபாதை, தோள் பட்டையில் இருந்த உபாதை போன்ற சிறு சிறு உபாதைகள் எல்லாம் முழுமையாக அதே சமயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்து நீக்கப்படுவதை நீங்கள் உணர்கிறீர்கள். உடல் முழுமையாக ஆரோக்கிய நிலை அடைகிறது, அடைந்து கொண்டே இருந்து முழுமையாக அடைந்து விட்டது. ஆக உடலானது இயக்கத்திலே எந்தவித குறைபாடு இல்லாமல் செயல்படும் தன்மையை பெற்றவுடன் உங்களுடைய மனதிலே ஒரு தன்னம்பிக்கை, தன்னால் எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை பெற்ற மனிதராக நீங்கள் மாறுகிறீர்கள். அந்த சக்தி இத்தனை அற்புத சக்தி வாய்ந்ததா என்பதை தாங்கள் உணர ஆரம்பிக்கிறீர்கள். அவருடைய அருள் சக்தியால் உங்களுடைய உடல்நிலை மாற்றம், மனநிலை மாற்றம், எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை பெற்ற மனிதராக மாறுகிறீர்கள், மாறிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆக அந்த மாற்றம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக நிகழ நிகழ நீங்கள் நன்றாக உணர்கிறீர்கள். உங்கள் உடல் மன இயக்க மாற்றத்தை உணர்கிறீர்கள். அற்புதமாக அந்த சக்தியை பெறுகிறீர்கள் என்று நன்றாக தெரிகிறது. நீங்கள் கேட்டதை விட அதிகமாக சக்தி தரப்பட்டு விட்டதால், கேட்டதை விட அதிகமாக சக்தியை உடல் ஆரோக்கியத்தை தந்தமைக்காக முழுமையாக மனதார நன்றி சொல்கிறீர்கள். அந்த கிருஷ்ணனுக்கு நன்றி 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 என்று நீங்கள் மனதார சொல்கிறீர்கள். அந்த கிருஷ்ணனும் உங்களது நன்றியை நீங்கள் சிறுவனாக இருந்து இருப்பது இருந்தால் கூட அந்த நன்றியானது அந்த இறை சக்தியால் ஏற்றப்படு ஏற்றப்படுகிறது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதை ஏற்றுக்கொண்ட கிருஷ்ணன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருகிறார். அந்த கிருஷ்ணனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் மெதுவாக பெறுகிறீர்கள், பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். இந்த பெற்ற உடனே நீங்கள் பெற்ற மன உடல் ஆரோக்கியத்திற்காக மீண்டும் நன்றி சொல்லிக் கொண்டு மெதுவாக கண்களை திறக்கிறீர்கள். திறக்கும் போது மன கண்களில் பார்த்த அந்த காட்சியானது உங்கள் கண் முன்னே பார்க்கிறீர்கள். அந்த கிருஷ்ணனுடைய அருளை பெற்று பயன் பெற்றதால் உடல் மன இயக்கம் என்பதையும் செய்ய முடியும், எதையும் செய்ய முடியும். தன்னம்பிக்கை பெற்றதாக மீண்டும் மீண்டும் நன்றி நன்றி என்று கூறுகிறீர்கள். அந்த இறை சக்தியை பெற்றமைக்கு நன்றி சொல்கிறீர்கள். இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றமைக்கும் நன்றி நன்றி என்று சொல்கிறீர்கள். வணக்கம்.